அக்கா எங்கப்பா? ஆதிராட்ட அக்கா எங்க? என்ன பெத்தார் அக்கா எங்க?
அது கூச மாதிரியா இருக்கு.
அம்மா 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 அம்மா.
அம்மா சொல்ல தெரியல அம்மான்னு.
அம்மா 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 அம்மா.
அம்மா தாண்டி செல்ல, அவ்வளவு தாண்டி செல்ல, சமத்தி சமத்தி.
சரி சரி.
சமத்தி செல்ல.
சும்மா அம்மா அம்மா.
அம்மான்னு சொல்லிட்டா, அம்மான்னு சொல்லிட்டா.
அம்மா அம்மா அம்மா.
அக்கா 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 அம்மா.
C C C C C C C.
சமத்தி நீ அழகா இருக்கு.
ரொம்ப நேரமாகிவிட்டதால் கிராமத்து பொதுமக்கள் எல்லாம் கோயில் தமிழில் கேட்டுக் கொடுப்பாங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மொட்டை அடிக்க போகிறாங்க. அந்த மொட்டைக்கு தான் முடியும் பூமா லாஸ்ட்டாக பார்த்துங்க. அவ்வளோதான், ஏதோ மொட்டை தான். ஓ சரவணா வா போலாம். மொட்டை உனக்கு மொட்டை தான் வா இன்னைக்கு. லாஸ்ட்டாக பார்த்துக்கோ, இந்த முடியை பார்த்துக்கோ, இந்த பூவை தொட்டு பார்த்துக்கோ, சரியா? அவ்வளோதான், மொட்டை வலிச்சு அடிக்க போகிறாங்க. மொட்டை தான் இன்னைக்கு மொட்டை. சரி, நான் எப்படி இருக்கிறேன் பார்க்கறதுக்கு? ஆ நல்லா இருக்கணா?
நல்லா இருக்கு.
எப்படி இருக்க? செம்மையா இருக்கணா?
ஆ super, very very super.
சூப்பராக இருக்கணா?
ஆ இருக்கேன்.
ஆ மொட்டை வந்துடுச்சு, ட்ரெஸ் மாத்திட்டு மொட்டை தலை மொட்டம்பேல் மொட்டம்பேல்.
தலையில நான் தான் கை வைப்பேன்.
என்ன மொட்டை? எப்படி மொட்டை? ஏய், மொட்டை மொட்டை. என்ன ஜில்லுன்னு இருக்குதா? குளு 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 ஏசி.
அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
எங்கடி அழுகுறானா?
ஆதிராட்ட அழுகை காணா.
அதுதான் மொட்டை முடிஞ்சிச்சு. எப்படி இது ஜில்லுன்னுக்குதா?
சரி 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 சரி. நப்ப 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 நப்ப.
மொட்டை.
முடிஞ்சிச்சு, எங்க அழுகவே காணா. சூப்பர், முடிஞ்சிச்சா?
நேத்து படுத்து கிடக்குறேன், இப்படிதானே வலிக்க வலிக்க என்னைய கடிச்சு கடிச்சு பார்க்க, நான் எந்த அளவுக்கு கத்துறேன்னு செக் பண்ணுது. தூக்கத்துல என்னடா கடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆன்னு கத்துறேன். தோடு குத்துறேன், இப்படிதான் வலிக்குமான்னு செக் பண்ணு. என்னைய போட்டு
இந்த அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சு.
அவ்வளவுதான், இந்த சாக்லேட்டை உரிச்சு வாயில முடிஞ்சிச்சு. அவ அழுகலையே அழு.
என்ன மது, முடி லாஸ்ட்டாக பார்த்துக்கோ. மொட்டை பாயில அப்படியே வச்சிடலாமா? நான் ஜில்லுன்னு இருக்கா தலை? நான் ஆதிரா, உங்கள் அக்காவுக்கு மொட்டை, அத்தை உனக்கு தானா? மொட்டை தலையா? ரெண்டு மொட்டை சேர்ந்துன்னு உங்கள் வீட்டுக்குள்ளே மொட்டை.
வித் மொட்டை, வித்தவுட் மொட்டை.
ஆதிராவே என்ன பண்ண போகுதுன்னு தெரியல.
பாதியில அப்படியே வச்சிடலாமா? மொட்டை அடிக்க போறாங்களா? மொட்டை அடிக்க போறாங்களா உனக்கு? மொட்டை, அந்த முடி மொட்டை அடிச்சு காது குத்த போறாங்க. காது குத்த போறாங்க, வலிக்க போகுது பேரு. காது நறுக்குன்னு குத்துவாங்க. மொட்டை ஓவர். நான் மது எப்படி இருக்கு? அதான் எந்திரி.
சரி பாப்பா, இது நான் இவளை போய் குளிக்க வச்சு
கட்டி விடுங்க.
துண்டு துண்டு ஒண்ணு விரிங்க.
இப்படியே அப்படியே.
நீ குளியாட்ட கொண்டு வாங்க நாத்தாமே. இந்த பாப்பா, நீ போயா இந்த குளிச்சு குளியாட்டி கூட்டிட்டு.
அப்படியே மது வா.
மது மொட்டை எப்படி இருக்குது? மது கை வை. மது மது காயிராம மாட்டேன்டா. திரும்ப விட மொட்டை. மது மொட்டை.
இரு, தண்ணியை தொட்டுக்கிறோம்.
கழட்டணுமா?
கழுத்தை நல்லா பிடிச்சுக்கோங்க அத்தை, பார்த்து கழுத்தை. அத்தை கழுத்தை
அப்படியே பனியன் தூக்குறதா?
ஆதிரா ஆதிரா.
தடி பைய பைய சிலிப்பிராம புடிச்சுக்கிறவா மண்டையே.
ஆமாத்த கருப்பை.
ஆதிரா டான்ஸ்லாம் ஆடக்கூடாது, அமைதியா இருக்கணும்.
சுந்தரி கழுத்தை நல்லா பிடிச்சுக்கத்த.
சாச்சுக்கோங்க அப்படியே, சாச்சுக்கோங்க நெஞ்சில் நெஞ்சோட சாச்சுக்கோங்க. ஏற்குது பிள்ளைக்கு.
கையை பிடிச்சுக்கோங்க.
என்ன சொல்ல, அந்த ஒரு நிமிஷம் பொறுத்துக்கோங்க.
இருமா இருமா இருமா, அழக்கூடாதுமா.
அமுக்க கூடாது, அமுக்காம பிடிச்சு.
முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
கையை ரெண்டையும் சேர்த்து பிடிங்க. ஏங்க கையை ரெண்டையும்.
ஆதிரா இங்கே பாருங்க ஆதிரா.
அமுக்காம.
ஆட்டாம இருக்கணும்ல.
தலையை பிடிச்சு.
ஆ ஆ.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
விளையாட்டு காட்டு, விளையாட்டு காட்டு.
சரி சரி, இங்க பாருங்க, இங்க பாருங்க. Okay okay.
ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் முடிஞ்சிச்சு.
சரி சரி சரி, அவ்வளோ அமுதான் அமுதான்.
அவ்வளோதாம்மா அவ்வளோதாம்மா.
வண்டியில் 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 போகலாம்.
ஏ, படுக்கா மேல.
போகலாம். காரு காரு போடு.
படுக்கானா போடுங்க, படுக்கானா போடுங்க.
அப்படியே சாச்சு போட்டுக்கிறோமா? அப்படியே சாச்சு, அப்படியே
அப்படியே கையை மட்டும்
விளையாட்டு காட்டுங்க.
ஏய் ஏய் ஏய், இங்க பாருங்க. ஆதிரை. இந்தா, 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 இந்தா. செல்லக்குட்டி. இந்தா, அங்கிட்டு செல்லக்குட்டி. அவ்வளவுதான். இந்தா, ஐயா கொடுத்தாச்சு, ஐயா கொடுத்தாச்சு.
இந்த மாமா
என்னடி செல்லம்? என்னடி செல்லம்?
ஆதிரா ஆதிரா.
என்னடி ஆதி? ஆதிக்குட்டி, ஆதிக்குட்டி. ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான். நீ அழுக மாட்டேன், நீ அழுக மாட்டேன்னு சொன்னா ஆயா? ஒண்ணும் இல்லடி செல்லம், ஒண்ணும் இல்லடி செல்லம். போன கட்டுக்கடா, போன கட்டுக்கடா பிள்ளைக்கு.
சரி சரி சரி.
இந்த போன, போன.
போன்லாம் தெரியாது, விவரம் தெரியாது.
படம் வச்சு காட்டுங்க.
பொம்மை படம் வை, பொம்மை படம் வை.
தோல்ல போடவா? ஆதிரா.
ஆதிரை.
இங்க பாரு.
ஏன் இந்த பொம்மை படத்தை காட்டு, பொம்மை படத்தை காட்டு. இந்த, இந்த, இந்த. ஏன் அப்படி காட்டு.
சரிப்பா, சரிப்பா, அவ்வளோதான், அவ்வளோதாம்மா.
ஐயோ,
அவ்வளோதாம்மா, முடிஞ்சுமா.
இங்க பொம்மை, பொம்மை பாரு.
இதுக்கு எடுக்கிறதுல காதை குத்தி விட்டுருங்க. அக்கா, அக்கா எங்கப்பா? ஆதிரா அக்கா எங்க? என்ன பெத்தார் அக்கா எங்க?
அது கூச மாதிரியா இருக்கு.
அம்மா, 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 அம்மா.
அம்மான்னு சொல்ல தெரியல, அம்மான்னு.
அம்மா, அம்மா, அம்மா. அம்மா, அம்மா, அம்மா.
அம்மா தாண்டி செல்ல, அவ்வளவு தாண்டி செல்ல, சமத்தி, சமத்தி.
சரி, சரி.
சமத்தி செல்ல.
சும்மா, அம்மா, அம்மா.
அம்மான்னு சொல்லிட்டா, அம்மான்னு சொல்லிட்டா.
அம்மா, அம்மா, அம்மா.
அக்கா, அக்கா, இந்தா. அக்கா, அக்கா, அம்மா.
சீ, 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 சீ. சீ, சீ.
சமத்தி, இந்த அழகா இருக்கு.
எனக்கு போதும், நான் வீட்டுக்கு போறேன்னா.
அம்புட்டுதான், அம்புட்டுதான்.
கையை, கையை, கையை பிடிங்க, கையை பிடிங்க.
அம்புட்டாண்டி, அம்புட்டுதான், அம்புட்டுதான், அம்புட்டுதான். அம்புட்டுதான், இந்த பாரு, பொம்மை பாரு. இந்த மாமா காட்டுறேன் பாரு.
தூங்க வச்சிருக்கலாம் நீ அழகா. அவ தூங்க வச்சிருக்கலாம்.
அவ்வளோதான், முடிஞ்சுமா. கொஞ்சம் தான், அண்ணா.
இங்க பாரு, பொம்மை பாரு, பொம்மை பாரு, இந்த பாரு.
மொட்டை வந்துடுச்சு, ட்ரெஸ் மாத்திட்டு. மொட்டை தலை, மொட்டம்பேல், மொட்டம்பேல்.
தலையில நான் தான் கை வைப்பேன்.
என்ன மொட்டை? எப்படி மொட்டை? ஏய், மொட்டை, மொட்டை.
வாசியே. வாசியே.
என்ன மது, எப்படி இருக்கு மொட்டை அடிச்சது? ஃப்ரீயாகுதா? காத்து அடிக்குதா இங்க ஜில்லுன்னு? ஆ? ஜில்லுன்னு காத்து அடிக்குமே.
சரிப்பா.
முடிஞ்சிச்சுமா, அவ்வளோதாம்மா. அவ்வளோதான், காலி.
தெரியும்.
ஆமா. சரி, சரி, சரிப்பா, சரிப்பா. சரிம்மா, முடிஞ்சுமா. அதுதான், அதுதான். ஐயா.
என்ன பண்றீங்க?
டேய், தயவு செய்து விட்டுருடா, வீட்டுக்கு போயிருடா. போ, சொல்லு, போ, தங்கச்சிட்ட போய் சொல்லு, ஒண்ணும் இல்லைன்னு.
சரி, சரி, சரி.
கூசு. ஏனாடி செல்ல, அவ்வளோ தாண்டி செல்ல. நீங்க கையை முட்டுவாய் பக்கத்து பிடிச்சிக்கோங்க ஐயா.
சரி, சரி, சரி.
முட்டுவாயை பிடிச்சி.
மொட்டை சந்தனம் பூசியாச்சா? இங்க வாங்க. ஏய் என்னப்பா எங்கடி அழுகானா?
ஆதிராட்ட அழுகையை காணா, ஆதிராட்ட அழுகையை காணா.
அதுதான் மொட்டை முடிஞ்சிச்சு.
ம்
எப்படி இது ஜில்லுன்னுக்குதா?
ம் சரி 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 சரி. நப்ப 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 நப்ப.
சீக்கிரம் சந்தனம் இல்லை தடவுங்க.
மொட்டை
ஆ சரி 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 சரி.
சரி, இப்போ அவ்வளோதான்பா. அடுத்த காது குத்துக்குது.
ஆதிரா ஆதிரா. நொன்னு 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 நொன்னு. சரி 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 சரி.
அப்படியே போய் தண்ணியை ஊற்றி விட்டு வந்துருவோமா?
காலெல்லாம் அப்படியே முங்கி எடுத்துருக்கா ஒரு முக்கு.
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. கை பூஷணி முக்கி எடுத்துருக்கா.
நான் பிடிச்சது நான் நீ அள்ளி கொடுத்த தண்ணி
இல்லை அப்படியே எல்லாம் ப்ரோ அப்படியே
அது இதை பிடிப்பா, டவுசரை பிடிச்சியா?
ஏ முக்கியம் எடுக்கக்கூடாது, முக்கியம் எடுக்கக்கூடாது.
முக்கியம்னா அப்படியே வச்சு.
போடு. நீ வாட்டு.
சும்மா தண்ணியை மட்டும் லேசாக கையில் அள்ளி ஊற்றி.
நீ முன்னாடி வா.
ஆ
அப்படியே தண்ணி மட்டும் ஊத்து.
அது குடிச்சியா?
ஏங்க இந்த இடத்துல கை வைங்க.
ஆ
எப்படி முடி சுத்தம் நல்லா வைங்க, மூச்சுக்கு போகக்கூடாது. ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான்பா, அவ்வளோதான்பா.
அது விடு.
போதும் போதும், எடுங்க எடுங்க, போதும் போதும்.
போதுமா? டவல் எடுத்துன்னு வந்தியா?
ம்
மூஞ்சி மூஞ்சி தச்சு விட்ருக்கா.
ம் மூஞ்ச தடுத்து.
அதான்
மொட்டை இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்று.
ஆ
முடியெல்லாம் ஒட்டிருந்து.
கை வைங்க, கை வைங்க, நல்லா கை வைக்கணும், அழுத்தி மூக்கு கிட்ட போயிடக்கூடாது.
ஆ
ம் ம் போதும் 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 போதும்.
முடி ஃபுல்லாக இறங்கிச்சா?
ஆ
தூக்கு தூக்கு. இந்தாங்க,
குளிச்சாச்சு.
இந்தா இருக்கு.
முகத்தில் தண்ணி வேணும்ல?
வேணாம் வேணாம்.
வேற பொம்மை மாதிரி இருக்குது.
இந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வாப்பா.
அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் முடிஞ்சிருக்கு.
ஆதிராவே ஆதிராவே.
இப்போ பிரேக்கு, செகண்ட் ஹாஃப் இருக்கு. செகண்ட் ஹாஃப் தான் காது குத்துவாங்க. நறுக்குன்னு குத்த போகிறாங்க பேர்.
வேணாமா வேணாமா.
சந்தனா சந்தனா தரல
வாழைப்பழத்தை மட்டும் கொண்டா.
தரங்க. சந்தன தந்தாங்க.
நேரா நிமித்தி தாயா.
அச்சரை ஒரு பூ இது ஒண்ணுல
தண்ணியா தண்ணியா இல்லையா?
வாழைப்பழத்தை தட்டை கொண்டா.
தண்ணி
ஏ சட்டையில தெரிக்காம.
ஒரு டவல் ஏதாவது இருக்கு.
இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்.
தண்ணி தண்ணியா தேக்கா தண்ணி
தலையை
இதே இல்லை சார்.
குத்தி கிடக்கா அப்புறம் பிள்ளைய திருப்புங்கள.
இதான் தடவணும்.
மொட்டை.
என்ன ஜில்லுன்னு இருக்குதா? குளு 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 ஏசி.
ஆ அண்ணே அண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே. நீங்க உட்காருங்கண்ணே. பொருள் எடுத்துட்டு இங்க வா ரேகா போ.
அது காதை மட்டும் ஆட்டி தான் லைட்டா நேரா உட்காரு, ஒண்ணும் இல்லை. அட தம்பி, ஆதிரா வர அது வாட்டுக்கு வேடிக்கை.
இந்தா எடுப்பு எடுப்பு, இதெல்லாம் கொடுத்துட்டு வை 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 எடுத்துக்கிறேன்.
என்னம்மா அதுதானா? கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிங்க.
வாழைப்பழம்.
ஆ அச்சு. ஆ அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ, இருங்க இருங்க, முடிஞ்சிச்சு.
ஏன் அமுக்காதடா புள்ளைய.
நீ அமுக்காதடா.
சோறுப்பா சோறுப்பா. யாரு?
ஏய் பாப்பா தூக்கு ரேகா,
ஓய்
பாப்பா தூக்கி வச்சுக்கல, அழுகுது, மயக்கம் வந்துடும்,
பாப்பாவை தூக்க ஃபஸ்ட்டு இதை குத்திட்ட பிறகு.
தூக்கி வச்சுக்க, அப்புறம் குத்தையில கொடுக்கலாம்.
அப்புறம் கொடுக்கல. ஆ போட்டு
பால் கொடுத்துட்டு வரியா?
அப்படியே தூக்கு.
ஆ, பால் கொடுத்துட்டு வரியா?
இல்ல இல்ல
அண்ணே ஒரு புள்ளி வச்சு காமிங்க. கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கிறோம்.
புள்ளி வைப்பாங்க ஃபர்ஸ்ட். ஒண்ணும் இல்ல மது.
அம்புதான்.
அவ்வளோதான். ஏய்
ஏ ஆப்பி காது குத்திடு,
அடிப்படு அடிப்படு. ஏய் ஏய் ஏய்
ஆப்பி காது குத்திடு.
ஏன் ஒரு காது தான் குத்திக்கிறாங்க, அதுக்குள்ள போட்டு.
ஏய் போட்டுறேன். அவ்வளோதான், சூப்பர்.
அவ்வளோதான்
அவ்வளோதான். என்ன முடிச்சு நமக்கு வலிக்கலாம்
அவ்வளோதான், முடிஞ்சு அது.
அவ்வளோதான்.
செய்யாது.
ஒரு கிறுக்கு
ஏ சூப்பர்
சூப்பரா இருக்கு.
அவ்வளோதான்.
எல்லாம்
ஏ பாப்பாலாம் அழுகாத பாரு.
உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு உங்களுக்கு.
இதோ வருமுடி வாங்குறவங்களுக்கு எப்படி அழுகுவாங்க?
காது சாப்பிட்டு காதுல சல்லுன்னு.
நான் இருக்கிறதால அது எப்படி
அழுகல.
அந்த சைடு திரும்புமா?
நீங்க உட்காரு.
அவங்க அப்பா இருக்கனால அழுகல.
பாப்பா மட்டும் திருப்பிக்கிறோம். அந்த தொடையில உட்கார எப்படி அங்கிட்டு தங்க போ, அங்கிட்டு தூக்கி வை, அங்கிட்டு தூக்கு.
கொஞ்சம் லைட்டா பல்ல கடிச்சுக்கோ, அவ்வளவுதான். என்ன பெத்தாரு. ம்
அப்படி வச்சுக்க.
அவ்வளோதான்.
ஆதிராஜா வந்து வீணு கத்து ஒரு கத்து இன்னொரு வாட்டி.
இதை திருப்பி காதை கட்டு. அண்ணே நல்லா ஏத்தியே நல்லா குத்திருங்க.
அடே
ஏத்திதான் இருக்கு, ரொம்ப ஏத்தியாச்சு. அண்ணே நல்லா ஏத்தி.
ரியாக்ஷன்லாம் மாறுது.
அவ்வளோதான். கொல்ல லைட்டா
அமிர்தா மதம் அப்படியே உட்காரு, போட்டோ எடுக்கட்டும்.
அத்தை
கழுத்தை மட்டும் பிடிச்சிக்கோ, கையையும் கையை பிடிச்சிக்கோ.
சட்டை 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 போச்சு.
கையையும் பிடிச்சுக்கிறேன். ஆமா
மாலை போட்டுக்கஞ்சா.
ஒழுங்கா சட்டை மாட்டிக்கோ.
இதுதான் சட்டை சட்டைங்களா?
ஏய் நல்லா சொல்றா.
நீ உட்கார்ந்துருக்கலாம்ல, அப்புறம் ஒரு வாக்குலையே கீழே இறக்கலாம்ல.
அவன் தான்
கையை பிடிச்சுக்கிறோங்க.
இருமா, ஃபர்ஸ்ட் சின்ன ஒரு மார்க் போடுவாங்க, அதுக்கப்புறம் ஓட்டை போடுவாங்க.
நேரம் மாரியம்மன் கோயிலே உள்ளது ஏற்பாடு பண்ணிருப்பா.
இங்க போகணும், ஆலமரத்துக்கு தான் போகணும்.
இருமா இருமா இருமா
நீ கையை விடு, பால் குடம் எடுக்க அங்கதானே அவரு ஒண்ணும்
அவரு பையன்
இருமா இருமா. சரி, அவ்வளோதாம்மா அவ்வளோதாம்மா அவ்வளோதாம்மா.
பண்ணாது. இல்லாட்டி ரேகா வச்சுக்கிற.
அத்தை
லைட்டா திருப்பு, லைட்டா திருப்பு.
அளவு மார்க் வைக்கட்டும்.
இவங்க மார்க் மார்க். இருமா இருமா இருமா.
நீ பக்கத்துல உக்காரு.
சரிப்பா, இருப்பா இருப்பா இருப்பா.
நல்லா நேரா நிமித்தம்.
இங்க பாரு, உக்காரலனா உன் மடியில உட்கார வை.
அவ்வளோதான்.
அழுவா மடியில.
மாலை போடுங்க.
அது இருக்கட்டும்,
மாலை.
டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
இருப்பா இருப்பா இருப்பா. ஆ போனோம்.
சட்டையை கூட அப்புறம் போட்டுக்கலாம்.
இருமா இருமா இருமா.
ரொம்ப மேலே ஏற்றி விட்டா ஓகே.
சரிப்பா, இருப்பா இருப்பா.
காலை விடுங்க.
காலை விடுங்க.
சம்மணம் சம்மணம் கொடுங்க.
இல்ல, சம்மணம் போடாதே.
சம்மணம் போடாது.
உள்ள போடுவோமா?
போடு போடு. சம்மணம் போட தான் கீழே காலை உட்காரு.
ரேகா ரேகா, நீ உட்காரு, நீ உட்காரு ரேகா.
நீ உட்கார வைக்கா. ஏன்னு சொல்ற விக்கி?
இந்தாம்மா, இருமா.
இந்த தொட்டாச்சுல.
அவங்க அம்மாட்ட இருந்தாதான் அதாவது சரி அழுவாது.
நீ உட்காரு அப்படியே.
நீ உட்காரு, அப்படி உட்காரு. இந்த அம்மா அம்மா.
ஆஃப் பண்ணிட்டியா என்ன?
நானும் போய்.
கையை பிடிச்சுக்கையா.
ஆடியோ கனெக்ட் ஆகல பாரு.
தெரியலையே நானு.
ஆடியோ கனெக்ட் ஆகல என்ன?
ஒழுங்கா பிடிங்க.
டேய் விக்கி, நீ இப்படி நவுந்து வாடா விக்கி.
இல்ல இருக்கட்டும்.
கிட்ட வா நீ.
ஆன்ல தான்டா இருக்குது.
தலையை பிடிங்க.
காலையை முடிச்சுக்கிறீங்க.
இந்த பக்கம் எப்படி சம்மணம் கொடுங்க. சம்மணம் கொடுக்க பாருங்க. சம்மணம் கொடுத்துருங்க. சம்மணம் ஒன்று தான் கால் ஒன்று இடிக்க. இந்த மடியை தூக்கிங்க.
அந்த பக்கத்தை ஒத்த கை தூக்கி வை முதல்ல.
திரும்ப. இந்த கையை
அவ்வளோதாம்மா, முடிஞ்சிச்சுமா.
நீ நிமிரு, நீ நிமிர்ந்து அப்படி பிடி.
அவ்வளோதான் அவ்வளோதாம்மா அவ்வளோதாம்மா அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. லைட்டாக ஒரு கிறுக்கு, அவ்வளோதான்.
ஒரு சின்ன ஒரு இதுதான்.
லைட்டாக ஒரு முறுக்கு.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். தலை தலையை பிடிங்க, தலையை பிடிங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏய்!
கொஞ்சமா கரெக்டா பிள்ளைக்கு.
அவ்வளோதாம்மா.
ஆமாதான் ஆமாதான்.
அவ்வளோதான், முடிஞ்சுமா முடிஞ்சுச்சு.
ஏய், தாக்கு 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 போ.
போடு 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 போடு.
போடு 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 போடு.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதாம்மா.
அவ்வளோதான், ஒரு சின்ன.
உங்க தாத்தா பாரு, உங்க தாத்தா பாரு. அம்மா அம்மா சொல்லிட்டாரு, அழுதுகிட்டே உங்க அம்மா அம்மான்னு.
மதே எப்படியா?
அதான் ஒன்று முடிஞ்சு, இன்னும் ஒன்று தான்மா.
பாத்துக்க.
இன்னும் ஒன்று தான்.
பிள்ளைய ஒழுங்கா பிடிக்க மாட்டேங்குது. ஏத்தம் வர பார்க்கலாம்.
அண்ணே நல்லா நறுக்குன்னு அவங்க என்னதான் பண்ணுதுங்க கையில?
நறுக்குன்னு பிடிக்கணும்ல.
கொஞ்சம் ஒரு சைடு ஸ்ட்ராங்காக பிடிங்க, ஆட்டாம.
வச்சுக்கிட்டு பிடிங்க. பிள்ளை நல்லா பிடிங்க.
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இங்கே
இந்த தலையில வை.
காலை சம்மணம் ஒன்று தான் உங்களுக்கு ஆடாது.
ஆ,
பிடிங்க, இந்த கையோட பிடிங்க, இப்படி பிடிங்க.
துள்ள விடாம கொஞ்சம்.
தலையை பிடிங்க, தலையை பிடிங்க.
என்னடி செல்லம்?
ஆ ஆ.
சொல்ல அவ்வளவுதான்.
ஒரு செகண்ட் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போச்சுங்க, அதுதான். பார்த்து மண்டையை தலையை போட்டு, தலையை போட்டு. ஆ, அப்படியே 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 அமுக்கு.
நீ விடுறா கையை.
இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்கம்மா.
ஆ ஆ, ஹோல்டு பண்ணுவோம். அப்படியே ஹோல்டு பண்ணி டைட் பண்ணிங்க. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. ஏய், கல, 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 கல.
அவ்வளோதாம்மா.
முடிஞ்சு, அவ்வளோதான். சிலாக்கிட்டும்.
அவ்வளோதாம்மா.
முடிஞ்சு, அவ்வளோதான். ஏய்.
வீட்டுக்கு போலாம் வாங்கம்மா.
சிலாக்கிட்டும்.
சாப்பிடுவாளா?
வாழைப்பழம், வாழைப்பழம், வாழைப்பழம். சாக்லேட் எல்லாம் கொடுக்காத.
கொஞ்சம் பிடிங்கம்மா.
புடிச்சாச்சு, புடிச்சாச்சுனே, புடிச்சிட்டேனே.
இல்லை இல்லை, அவர் இன்னும் மாட்ட முடியல. ஆ, மண்டே நல்லா யாரா சத்தங்க அதை கூப்பிடல, அழுகாம இருக்கிறதுக்கு.
அவ்வளோதாம்மா.
ஏ, அதில் கொடுக்காத விக்கி, கடிக்காது.
ஆடுது.
கடிக்காது, சாக்லேட் வைக்கலாம்.
இந்த அவ்வளவுதான், சரைய போட்டு.
முடிஞ்சு வச்சு சோற வர்றதுக்கு.
இந்த செல்லு அவ்வளவுதாண்டி செல்லம், அவ்வளவுதாண்டி செல்லம்.
தம்பி, கை வலி இருந்தால் போதும்.
இரு, அவ்வளோதான், முடிஞ்சு.
அம்மா.
அவ்வளோதாம்மா, அவ்வளோதான். திருக்காணி தாம்மா.
டயர்டாகும் காரணத்தினால் லைவ் க்ளோஸ் செய்யப்படுகிறது.
இந்த வரல ஆள் கட்டி வரல திரும்ப அதுதான்.
கட்டிங் அடிச்சு முடிச்சு.
போல காலை பிடிக்கா சரசு, மிதி கொடுத்துட்டே இருக்கல காலை.
விடாதீங்க. காது குத்துனா குத்தியாச்சு போறோம். ஆ, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
காலை இறுக்கி பிடிக்காம.
முடிஞ்சு, முடிஞ்சு. ஏய், சில்லாக்கி டும் டாக் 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 டமர டாக். மது எங்க? மது தூக்கி இறக்கியாச்சு. மொட்டை.
வலிக்குதாடி?
மொட்டை குட்டி.
என்னது, தண்ணி தொட்டு விடணுமா?
காதுல லைட்டா தண்ணி தொட்டு விடுங்க.
கீழே காட்டுங்க.
காட்டு எவ்வளோ மாமா சீரா?
காசு அப்புறம் வந்து வச்சுக்கிட்டு போமா.
இங்க பாரு ஆதிரா. அம்மாட்ட காசு வச்சுக்கோ.
சோறு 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 சோறு.
ஆ, ஆம்புடு தான், ஆம்புடா கெட்டி போச்சு. ஏ, புடிச்சு புடிச்சு புடிச்சு. ஆ, ஆம்புடு தான், ஆம்புடு தான் வச்சுக்கோ. ஆ, சரி சரி.
போச்சு போச்சு.
வாங்கி வச்சுக்கோ.
இந்தா, இந்தா, இந்தா. காசுகளை வாங்க, வருமானத்தை வாங்கிட்டு அப்புறம் வாங்க.
என்ன மாமா, வாங்கி வச்சுக்கோ. மதுகிட்ட கொடுத்தேனே 500 ரூபா.
இந்தா கொடுத்துருச்சு. மது.
இந்தாயா, இந்தா, இந்தா, பாப்பா, குட்டி பாப்பா, இந்தாங்க. செல்ல குட்டி.
இங்க தாத்தா. Thank you. எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க.
இந்தா மது.
எங்க நாட்டை நீண்ட ஆயுள்.
பத்திரமா வச்சுக்கோ, ஓகேவா?
தோடு போட்டேன்.
இங்க இரு தாத்தா.
இந்த ஆதிரா.
தாத்தா, தாத்தா கொடுக்குறாரு.
ஆதிரா வந்தாங்க.
தாத்தா சொத்தே அவர், உங்க தாத்தா தான் உங்களுக்கு.
புடி புடி புடி, புடிங்க புடிங்க புடிங்க. ஆ, அதான்.
ஏன்டா டென்ஷன் பண்றீங்க? போலான்ட்டு.
போங்கடா.
எனக்கு எதுவுமே வேண்டாங்குது. இந்தாங்க முட்டாய் வாயில வாய்ப்பு வாயில போட்டுக்கோங்க.
போலாமா போலாமா?
போ வந்த பால்
வாங்க வாங்க, டைம் ஆயிடுச்சு. வா மொட்டை. கடை சாத்து, கடை சாத்து.